தமிழ்நாட்டிற்கு வெளியே செயல்படும் தமிழ் சங்கங்களில் மிகவும் பழமையானது பரோடா தமிழ் சங்கம். இந்நிலையில் பரபரப்பு குறையாத குஜராத் தேர்தல் களம் பற்றி பரோடா தமிழ் சங்க நிர்வாகிகளின் பார்வை குறித்து அவர்களுடன் நமது செய்தியாளர் வசந்தி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலக முழுவதுமே தமிழர்கள் பரந்து விரிந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழர்களுக்கு ஆதரவு கரங்களையும் அதே போல் அவர்களுக்கு உறுதுணையாகவும் இருக்கிறது தமிழ் சங்கங்கள். அப்படி நம்ம குஜராத்தில் இருக்கக்கூடிய இங்கே பரோடாவில் பரோடா தமிழ் சங்கம் அப்படின்ற ஒரு தமிழ் சங்கம் தொடர்ந்து இயங்கிட்டு வருது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் அந்த தமிழ் சங்கமானது செயல்பட்டு வருகிறது. தற்போது அந்த தமிழ் சங்கத்தில் வந்து பிரதிநிதிகள் நம்மிடம் இருக்கிறார்கள், அவங்களிடம் பேசலாம். இந்த தமிழ் சங்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது, எவ்வளோ நாளாக இயங்கிட்டு வருது?
கிட்டத்தட்ட இந்த தமிழ் சங்கம் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக ஓடிட்டுருக்கு. எப்படி இது ஆ ஆரம்பிச்சிச்சுன்னா, மொதல் இருந்த தமிழ் சங்கம் ஓகே ஆக்டிவாக இல்லை. இந்த தமிழ் இதுக்கு முன்னாடி இருந்தது ஆக்டிவாக இல்லை.
இதுக்கு முன்னாடி இருந்தது. ம்
இந்த மக்களெல்லாம் ஒன்று சேரணும்னா அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு சான்ஸ் வந்துச்சு.
ம்
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டை நிப்பாட்டினாங்களா, அதனால் எங்களுக்கு இல்லை ஜல்லிக்கட்டு வேணும்னு சொல்லி எல்லாம் கூடினோம்.
ம்
கூடும்போது தான் தோணுச்சு, இவ்வளோ பேர் நம்ம இருக்கோமா, அப்போ ஏன் வந்து நம்ம வந்து ஒரு சங்கமாக அமையக்கூடாது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் தான் தமிழ் சங்கம் ஆரம்பித்தது. ஆரம்பித்ததுலேருந்து நான் தலைவராக இருக்கிறேன்.
ம் ஓகே. இதோட நோக்கம் என்ன, எதுக்காக இது உருவாக்கப்பட்டது?
மெயின் என்ன அப்படின்னா, மெயின் என்னென்னா
ம் ம் ம்
நம்ம தமிழ் மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும்.
ம்
அந்த ஒற்றுமையை உண்டாக்கணும். ஒற்றுமை இருந்தால் தான் எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்
ஒரு குச்சியை தனியாக குச்சியை வச்சு உடைச்சா ஈஸியாக உடச்சி போடலாம். ஒரு நாலஞ்சு குச்சியை சேர்த்து வச்சு உடைச்சா உடைக்க முடியாது.
ஆ ம் ம் ஓகே.
அதனால் ஒற்றுமை முக்கியம். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய போகணுமானாலும் நம்மள்ட்ட ஒற்றுமை இருந்தால் அது ஈஸியாக நடக்கும். தனியாக போய் செய்யணும்னு நினச்சா நடக்காது.
ம்
ஒற்றுமை இருந்தால் ஸ்கூலு ஸ்கூல் நடத்தலாம். ஏன்னா நம்ம ஊரில் வந்துட்டு இங்கே வந்துடுறாங்க, வந்தவுடனே எல்லாம் இங்கே தான் செட்டில் ஆகிருக்கிறாங்க.
ம்
அவங்க பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியாது, பிள்ளைங்க ஹிந்தி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ அவங்கள படிக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம அதை ஒரு ஹெல்ப் பண்ணலாம். இப்போ கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க, இவர் தான் கிளாஸை நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ஓகே.
அதோடு சேர்ந்து தமிழ்காரங்க வர்றாங்க, அவங்களுக்கு ஹிந்தி ஹிந்தி தெரிய மாட்டேங்குது, அவங்களுக்கும் ஹிந்தியும் சொல்லிக் கொடுக்குறாங்க.
ம் ம் ஸோ இப்போ தமிழ்காரவங்களுக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறீங்க.
அதே மாதிரி
தமிழ்நாட்டில் ஹிந்திக்கு நிறைய எதிர்ப்பு இருக்குது தெரியும்ல?
இங்கே பாருங்க, அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் அதை பற்றி சொல்கிறதுக்கு விரும்ப விரும்பலை.
ஆ
எல்லா பாஷையும் நம்ம படிச்சிருக்கு தெரிஞ்சிருக்கிற வந்து தப்பே கிடையாது.
ம்
நீங்கள் வந்து ஹிந்தி பழகுனால எதாவது கம்மியாகிடுவீங்களா, இல்லை தமிழ் நல்லா தெரிஞ்சுக்கிட்டதுனால கம்மியாகிடுவாங்களா? இதெல்லாம் வந்து நாலேஜ் கேதர் பண்ணுறது தப்பே கிடையாது.
ம்
அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
தமிழ்நாட்டில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்த இடத்துல போய் பிழைக்கிறதுக்கு நல்ல ஊர்.
ம்
அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறோம்.
ம்
அதே மாதிரி மேட்ரிமோனி கல்யாணம் இங்கே வந்ததுக்கப்புறம் சில வீட்டில் பசங்க பொண்ணுங்களாம் இருப்பாங்க, வயசாகிடுச்சு கிடைக்க மாட்டேங்குது.
ம் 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 ம்
நம்ம ஊரில் இருந்து பார்த்தா ஐயோ பொண்ணு அவ்வளோ தூரத்தில் கொடுக்குவான், பையனை அங்கே அனுப்புவான், அந்த மாதிரி ஆயிடுது.
ம் ம்
அதனால் இங்கேயே நம்மளுக்கு செட் ஆச்சுன்னா நல்லதுன்னு அதையும் நடத்துகிறோம்.
ம்
அதே மாதிரி படிக்கிற பசங்களுக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். புக்ஸ் வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
எல்லோரும் வசதியாக இருக்காங்க, பட் வசதி இல்லாதவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அப்போது எப்படி ஹெல்ப் பண்ண முடியுமோ, நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கணும்.
ம்.
அப்போ தான் ஒரு தனி மனிதனால் அதை நடத்த முடியாது.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி கொரோனா நேரத்தில் அப்படி தான் நிறைய பேர் வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க, திருப்பி போக முடியல.
ம். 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 ம்.
அப்போ நாங்கள் தமிழ் சங்கம் இருக்கு இருந்ததுனால மேலிடத்துல எல்லாம் பேசி ஒரு ட்ரெயினை ஏற்பாடு பண்ணோம்.
ம். ம். ஓ, தமிழர்கள் போகிறதுக்கு ட்ரெயினை
கிட்டத்தட்ட ஆமாம், தமிழர் மட்டும் இல்லை, போகிற வழியில் எந்த ஊர்னாலும் இறங்குங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பேசஞ்சர்ஸ்.
போகிற வரைக்கும் ஓ, சரி.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி அனுப்பணும்.
ம்.
அது இப்போ நான் தனி நான் தனி ஒரு மனிதனாக இருந்தால் நடந்திருக்காது.
ம்.
எங்களுடைய தமிழ் சங்கத்தினுடைய ஸ்ட்ரென்த்து எல்லோரும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணதுனால தான் அந்த மாதிரி காரியங்கள் நடந்தது.
ம்.
அதனால் இனி வரப்போகிற காலங்கள்லையும் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும்.
ம். இப்போ முக்கியமாக தலைவரை விட பார்த்தீங்கன்னா செயலாளர்களுக்கு இன்னும் ரொம்ப அதிகமான வேலைகள் இருக்கும் எல்லா கட்சிகள் இதுலேயுமே சரி, ஒரு ஆர்கனைசேஷனில். அப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சவால்கள் என்ன? இந்த மாதிரி தமிழ் தமிழர்கள் வந்து மாநிலம் முழுவதும் இருக்காங்கன்னா அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள சேவ் பண்ணி அவங்க நல்லா இதுக்கு போகிற வரைக்கும் ஒரு சங்கத்தோட வேலையாக இருக்கும். அப்போ உங்களோட பணி இதில் எவ்வளோ முக்கியமாக இருக்குன்னு பார்க்குறேன்.
என்னோடய பேர் சேகர். நான் வடோதரா தமிழ் சங்கம் ஜெனரல் செக்ரட்டரி. இந்த இதுக்கு முதல்ல இருக்கிற பரோடா தமிழ் சங்கம் இருந்துச்சு. பரோடா தமிழ் சங்கம் அதில் நான் ஜெனரல் செக்ரட்டரியாக வேலை பார்த்தேன். அப்போ ரொம்ப வயசானவங்க இருந்தாங்க, அவங்களால முடியல, அதை அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு ஜல்லிக்கட்டு, இவங்க ச தலைவர் சொல்கிற மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு உருவாக்கணும். ஜல்லிக்கட்டில் எல்லா பேரும் நாங்கள் ஒரு ஐநூறுக்கு அறநூறு பேர் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணோம். அந்த ப்ரொட்டஸ்ட்டில் ஒரு திங்க் பண்ண தமிழ் சங்கம் உருவாக்கலாம். அதனால் அந்த தமிழ் சங்கம் உருவாக்கணும். இந்த தமிழ் சங்கத்தில் நாங்கள் இப்போது நிறையா மக்களை சேர்க்குறோம். நாங்கள் அதுக்கு நாங்கள் ஒரு வெப்சைட் வச்சுக்கிறோம், W W dot Vadodara Tamil Sangam Gmail dot com. இது தமிழ் சங்கத்துக்கு முதல்ல இருக்கிற தமிழ் சங்கமாக இந்த ஆஃபீஸ் வாங்கி வச்சாங்க. அந்த தமிழ் சங்கம் எங்களுக்கு இந்த ஆஃபீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க. அப்புறம் தமிழ் மக்களுக்கு இங்கே இருக்க ப குஜ பரோடாவில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு தமிழ் சங்கம் வச்சு என்ன யூஸ்ஃபுல், அதோட மோ மெயின் காரணம் அவங்க ஏதாவது ஒரு டிஃபிகல்ட்டியில் மாட்டிக்கிறாங்க, ஏதாவது ப்ராப்ளமில் மாட்டுறாங்கன்னா அப்போ அவங்க தமிழ் சங்க நம்பர் தேடுறாங்க. அந்த வெப்சைட்டில் இருக்கிற தமிழ் சங்கம் நம்பர் எடுத்து எங்களை கால் பண்ணுறாங்க. சார், நாங்கள் இந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், நாங்கள் இங்கே வேலைக்கு வந்திருக்கிறோம், எங்களுக்கு மொழி தெரியல, எங்களுக்கு ஒரு வாடகை வீடு வாங்கி கொடுங்க, எங்களுக்கு ஒரு வேலை இருந்தானா இதோட நல்ல வேலை இருந்தால் வேலை வாங்கி கொடுங்க. சில பேர் இங்கேயே ஜாப் பண்ணுறாங்க, சடன்லி அவங்களோட டெத் ஆகிடுது. அவங்களோட ரிலேட்டிவ் தமிழ்நாட்டிலேருந்து அந்த வெப்சைட்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணுறாங்க, சார் இது மாதிரி எங்களோட ஒரு ரிலேட்டிவ் வந்துட்டாங்க, அவங்களுக்கு அந்த டெட் பாடி அனுப்புறதுக்காக கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. அப்போ தமிழ் சங்கம் அதில் ஏற்பாடு பண்ணுது. இங்கே இருக்கிற நிறையா மக்கள்ஸ்க்கு தமிழ் சங்கம் ஒரு மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்குது. நீங்கள் வாங்க, தமிழ் சங்கம் கூட அசோசியேட் ஆகுங்க, இந்த மெம்பர்ஷிப் கார்டு இஷ்யூ பண்ணி ஒரு ஆதார் கார்டு மாதிரி நாங்கள் ஸ்மார்ட் கார்டு இஷ்யூ பண்ணுறோம். அவங்களுக்கு நாங்கள் இங்கே தமிழ் சங்க ஆஃபீஸ்க்கு அடிக்கடி கூப்பிட்றதுக்கு நாங்கள் இன்விடேஷன் கொடுக்குறோம். புதுசாக யாராவது ஜாயிண்ட் ஆகுறாங்க, நாங்கள் ஒரு வடோதரா தமிழ் சங்கம் வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிறோம். அதில் அவங்கள ஆட் பண்ணி மற்ற தமிழ்காரங்கள்ட்ட நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றோம். அது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் பண்ணி நிற்கிறோம். நாங்கள் நிறையா பார்ட்டி இந்த இந்த கேம்லாம் பண்ணி நிற்கிறோம். ஸ்போர்ட்ஸ் டே கொண்டாடுறோம், பொங்கல் விழா கொண்டாடுறோம். அது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம். மக்களுக்கு ஹெல்ப்பான ஆக்டிவிட்டி தான் வடோதரா தமிழ் சங்கம் பண்ணுது.
இப்போது தமிழ் சங்கம் அப்படின்றது எ- எதுக்கு ரொம்ப எவ்வளோ முக்கியமான விஷயமா நீங்கள் பார்க்குறீங்க? இந்த மாதிரி ஒரு தமிழ் சங்கம் இல்லை ஜென்ரலாக இது மாதிரி ஒரு மொழி சார்ந்த ஒரு சங்கம் வைக்கிறதுன்றது எவ்வளோ முக்கியம் நீங்கள் பார்க்குறீங்க?
நம்ம வந்து நம்ம ஊரை விட்டு இன்னொரு ஒரு மாநிலத்தில் வந்து அமரும்போது நம்ம வந்து we feel like நம்ம அலூஃபாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு யாருமே இல்லாத மாதிரி, நமக்கு ஒரு துணை இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு நம்ம மொழி சார்ந்தவர்களை நம்ம சந்திக்கும் போது we feel like நம்ம வந்து நம்ம ஊரில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். இன்னொன்று ஒரு தேவைகள், நம்மளுடைய சம்மந்தப்பட்ட தேவைகளோ அல்லது ஏதோ ஒரு விஷயங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா when compared to மற்ற பீப்புள்கிட்ட போகிறத விடவும் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட வரும்போது நமக்கு ஒரு ஒரு அஃபினிட்டி இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம செய்யணும், ஹெல்ப் பண்ணணுங்கிற ஒரு நம்மளுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும், அவங்களுக்கும் நம்மக்கிட்ட வந்து ரீச் பண்ணணும்னு ஒரு இது இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி நம்ம வெளியே வரும்போது we always need some some support. மற்ற மாநிலத்தில் உள்ள மற்ற மொழிக்காரங்க முன்னால் இருக்கும்போது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வந்து always makes a difference. So அதுக்கு நம்ம வந்து ஒரு ஒன் ஒன்றிணைந்து நம்ம இருக்கும்போது it makes lot of strength and நமக்குமே வந்து ஒரு இன்னொரு இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ராங் ஹோல்டாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீல் ஆல்சோ it gives, ஒரு நமக்கு ஒரு சாலிட் ஒரு ஃபீல் ஆல்சோ it gives. அதை தவிர வந்து சில இவங்கெல்லாம் சொன்னது மாதிரி நான் சில சேவைகள் நாங்கள் வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் சேவைகள் தமிழ் சங்கத்திலேருந்து மக்களுக்கு செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கும். Because எங்கள் நோக்கத்தை பற்றி கேட்டிங்க, நம்ம நோக்கத்தில் இது பண்ணும்போதே மக்களுக்கு வந்து சேவை செய்கிறது தான் முதலாத நோக்கம். அவங்களுக்கு என்னென்ன சேவைகள்னு சொல்லும்போது முதல்ல வந்து capacity building, because we know the capacities. இப்போ நாங்கள் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ரன் பண்ணும்போது முதல்ல நாங்கள் வந்து we identify the local capacities, எங்கள் மக்களுக்கு எங்கள் சில்ட்ரனுக்கு இருக்கிற கெப்பாசிட்டிஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி we we ask them to present இந்த ப்ரோக்ராம்ஸ்லேயோ அல்லது வேறு மாதிரி ஈவன் கேம்ஸ் அல்லது ஸ்போர்ட்ஸ் டே எல்லாம் வைக்கும்போது we use our own capacities. அதே மாதிரி பட்டிமன்றம் டீம் நாங்கள் வச்சுருக்கோம், ஒரு ஸ்ட்ராங் பட்டிமன்றம் டீம் வச்சுருக்கோம். So we ident we have identified our own capacities and we have a team of people, பட்டிமன்றம் டீம் வச்சுருக்கோம். அதே மாதிரி செஸ் டீம் வச்சுருக்கோம், வி இப்போ கிரிக்கெட் டீம் இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ we have so அந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு so when we want to present our self எங்கேயாவது ஒரு ம மல்டிலிங்குவல் ஏதோ ப்ரோக்ராம்ஸ் அந்த மாதிரிலாம் நடக்கும்போது, அந்நிய பாஷா ப்ரோக்ராம்ஸ் அப்படிலாம் நடக்கும்போது we have our own local identified capacities. So we help them to build the capacities like dance classes வச்சுருக்கோம், சார் சொன்ன மாதிரி ஹிந்தி கிளாஸஸ் வச்சுருக்கோம், தமிழ் கிளாஸஸ் வச்சுருக்கோம், ஆன்லைனில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். So so many things we are helping them. Apart from that wedding வெட்டிங்காக support பண்ணுறோம், ஜாப்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணுறோம், ரெண்டல் ஹவுசஸ்க்காக சப்போர்ட் பண்ணுறோம். Whatever the people need they can approach us அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு அப்ரோச்சபிள் பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். So people are always approaching us and we are always available for them. So we are also feeling happy that we are we were we are able to help our community. அவங்களும் வந்து they are very easy to approach us and we are always இன்னமும் நாங்கள் வந்து அவங்களுக்கு இன்னும் வேறு வேறு என்னென்ன மெத்தட்லலாம் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி we are also planning several strategies. எப்போவுமே நாங்கள் வந்து அவைலபிளாக இருக்கோம். மோர் தேன் that நாங்கள் வந்து லோக்கல் கம்யூனிட்டிஸ் கூடயும் we are integrated. It is not that we wanted to stay away. We are always integrated. So every program like political ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, கம்யூனிட்டி ப்ரோக்ராமாக இருந்தாலும் சரி, we are always integrated with different languages like ஆந்திராவோ கர்நா கேரளாவோ, Kerala Samaj, Andhra Samaj or even Gujarati Samaj, political parties like any party for that matter. யார் கூப்பிட்டாலும் we were available for them. So it is like we are always integrated and ஒன்றிணைந்து நாங்கள் வந்து வேலை செய்கிறதுனால we are not feeling like அவங்கள குஜராத்தி தவிர நாங்கள் வந்து ஸ்ட்ராங் அப்படிலாம் கிடையாது. We are always within them. நாங்களும் இன்டர் இன்டர்லிங்க்டாக இன்டர்நெட் நெட்ஒர்க்டாக we are uh, ஒன்றிணைந்து இன்டகிரேட்டடாக we are working. So uh, we are winning souls and uh, we are making things happen.
Okay, இப்போ குறிப்பாக நிறைய உ- உதவிகளை வந்து இந்த சங்கம் செஞ்சிருக்கு. நீங்கள் சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு இங்கே முதல் முறையாக மாநிலத்துக்கு வரவங்க அஹ், இந்த உதவிகளை அதிகமாக கேட்குறாங்க, இந்த மாதிரியான உதவிகளை தொடர்ந்து கேட்டு எங்களுக்கு அழைப்பு வருது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி பர்டிகுலராக இந்த மாதிரியான உதவிகள் தேவை கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன மாதிரி கேட்குறாங்க?
என் பேர் விமலா பிள்ளை. நான் முப்பத்தஞ்சு வருஷமாக வடோதராவில் இருக்கிறேன். தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக நான் இருக்கிறேன். இங்கே தமிழ் சங்கத்தில் நான் சேர்ந்தது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதாவது தமிழ் தமிழ் மக்கள் தமிழ் சங்கத்தில் சேர்றதுனால அது ரொம்ப பெருமை. அது மாதிரி நான் தமிழ் சங்கத்தில் சேர்ந்ததில் எனக்கு ரொம்ப பெருமை. தமிழ் மக்கள் வெளிநா தமிழ் நாட்டிலேருந்து வரவங்க தமிழ் மக்களுக்கே இங்கே அவங்க வந்தது மொதல் இதான் கேட்குறாங்க, எங்கே ஏதாவது வீடு பார்த்து கொடுங்க மேடம். வீடு தான். ஏன்னா அவங்க வந்து இருக்கிறதுக்கு முதல்ல வீடு தான் வேணும். எங்கேயும் போய் இருக்க முடியாது. இங்கே போய் அந்த மாதிரி இங்கே நாங்களே ஒரு எங்கள் தலைவர் வேறு சொல்லியிருக்கார், தமிழ் மக்கள் முதல்ல வந்து தங்குறதுக்கு ஒரு இது மாதிரி ஹால் மாதிரி கட்டி வைக்கணும் அப்படின்னு அது எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. அது கூடிய சீக்கிரம் நடக்கும், நடக்கணும் நானும் வேண்டிக்கிறேன். அதனால் அது மாதிரி அவங்க வந்தது முதல்ல வந்ததும் வீடு தான் கேட்குறாங்க ஜாப்க்கு. ஏன்னா அவங்க ஜாப் ஆக்சுவலி ஜாபில் வாங்கிட்டு தான் வராங்க. ஆனால் இங்கே வந்து தங்குறதுக்கு அவங்களுக்கு வீடு வேணும். அதனால் வீடு நாங்கள் எப்படினாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம்.
எங்கே தான் தேடுறாங்கன்னு தெரியல. முதல்ல கண்ணன் சார் எங்கள் தலைவரை தேடுவாங்க, அடுத்தாப்புல என்னை தான் தேடுவாங்க. விமலா மேடம் ஏதாவது வீடு பார்த்துக்கிடுங்கன்னு. நான் எங்கள் தலைவர்கிட்ட தான் சொல்லுவேன், சார் அவங்க இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்க சார், அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியே ஆகணும்னு. அதனால் எங்கள் தலைவர் நல்ல நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறாரு. அதனால் நான் தான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன், நான் தமிழ் சங்கத்தில் நான் சேர்ந்துருக்கேன். Thank you.
Actually இப்போ தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இப்போது குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ தமிழ்நாடையே எடுத்துக்கோங்களேன், ஒரு ஒரு ஐந்து வருடம் வந்து ஆட்சியில் இருக்க ஒரு கட்சி, அடுத்து ஒரு ஐந்து வருடமும் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வேற ஒரு கட்சிக்கு மாறிடுறாங்க ஆப்வியஸாக. ஆனால் குஜராத்தில் தொடர்ந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஒரே கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்காங்க. இது எப்படி நடக்குது? இது இந்த மாதிரியான விஷயங்கள்ல மக்கள் எப்படி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கனால பார்க்குறீங்க.
நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்கேன். நான் இங்கே வரும்போது தனியாக தான் வந்தேன். என்னுடைய வந்து ஆயிரத்தி இரநூறுவா தான் என்னுடைய வந்து ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து நான் நூற்றி பத்து குடும்பங்களுக்கு தலைவராக இருக்கிறேன் கம்பெனிக்கு. அது எப்படி சாத்தியமாச்சு? எத்தனை பேர் வந்து என்கிட்ட வந்து இப்படி ஏன் இருக்காங்க? கிடைக்கிற தலைவர் வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய தலைவராக இருக்கணும். நாட்டோடு எப்படியே விரும்புவாங்க, சும்மா பேருக்காக விரும்ப மாட்டாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னு தெரியணும். அது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் எப்போ இல்லை எத்தனையோ வருஷம் கூட இருக்கலாம். தலைவர் எப்பயுமே மக்களுக்காக உழைக்கணும், மக்களுக்காகவே செயல் செயல்படணும். இதுவரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இனிமேல் இப்படி தான் நடக்கணும். அது மக்கள் கையில் தான் இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் இதை பற்றி கேட்டதுனால இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். மக்களுக்கு எல்லா விஷயமும் தெரியணும். யார் எப்படிப்பட்டவங்க அவங்கள முத புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சிட்டு தன்னுடைய உரிமைக்கு அஞ்சும் பத்தும் வாங்கிட்டு அடமானம் வச்சு நம்ம தன் தன்னுடைய உரிமையை அடமானம் அஞ்சு வருஷத்துக்கு அடமானம் வச்சு என்றைக்கு நம்ம ஓட்டு போடுறோமோ அன்றைக்கே நம்ம வந்து சரியான தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு பைசாவோட நீங்கள் வாங்காமல் உங்களுடைய உரிமையை விட்டே கொடுக்காதீங்க. அப்படி நீங்கள் விட்டு கொடுத்து காசுக்காக ஓட்டு போடுறதுனால தான் வருஷம் வருஷம் ஆளுகளை மாற்றிட்டு இருக்கீங்க. இதை தான் என்னுடைய
சார், இப்போது குறிப்பாக இங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் ஒற்றுமையாக இருக்கணும்னு பேசுகிறாங்க. இப்போ இந்த மாதிரி சங்கங்களில் நிறைய பேர் வந்து வந்து கூட இது மாதிரி சங்கம் இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, அப்படியே சப்போஸ் சங்கம்னு இருந்தால் கூட பயப்படுறாங்க, நம்ம போய் போனால் நிறைய வேலை செய்யணுமோ, நம்மளை வந்து அடிக்கடி கூப்பிடுவாங்களோன்ற அப்படி ஒரு ஃபியர் இருக்குது இல்லைங்களா? அப்போது இதுக்கு அடிப்படையாக என்ன பண்ணணும்? ஒரு தமிழ் சங்கத்தில் ஒரு தமிழ் ஆளுங்க உள்ளே வரும்போதோ சரி, இருக்கிறவங்க கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ குஜராத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு அஞ்சு லட்சம் மக்கள் அங்கங்கே இருக்கிறாங்க, தமிழ் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே உறுப்பினராக அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்களான்னா இல்லை. அப்போது இந்த மாதிரி தமிழர்களே தமிழ் சங்கத்துக்குள்ளே இங்கே வர்றது, வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கிறது, நம்மளை கம்யூனிகேட் பண்ணுறது ஒரு சவாலான ஒரு விஷயமா இருக்குது. இதை எப்படி களையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இங்கே இருக்கிற தமிழ் சமுதாயம் வந்து இங்கே இருக்கிற குஜராத்தி சமுதாயத்தோடு ரொம்ப ஒருங்கிணைந்து இருக்கிறதுனால அதுக்கு இன்றைக்கி ஒரு உதாரணம் கூட பார்த்தோம். இங்கே தமிழ் கவுன்சிலர் குஜராத்தில் முத முதல்ல வடோதராவில் வந்திருக்காங்க. அந்தளவு இங்கே உள்ள குஜராத்தி சமூகத்தோடு ரொம்ப ஒருங்கிணைந்து வாழறதுனால அது ஒரு காரணமாக இருக்குன்னு தோன்றுறது. அதனால ரொம்ப அந்தளவு தேவைப்படலை போல் இருக்குது. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது தேவைப்படுறது. அது இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வேலை கிடச்சி இங்கே வரவங்க அல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இங்கே வரவங்களுக்கு வந்து தங்குறதுக்கு இடத்துல இருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் மொழி கற்றுக்கிறதுலேருந்து ஹிந்தி மொழி, குஜராத்தி மொழி கற்றுக்கிறதுலேருந்து எல்லா இதுலேயும் உதவியாக இருக்குது. அப்போ இந்த மக்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி வடோதரா தமிழ் சங்கம் தன்னோட இயக்க பணிகளை வகுத்து கொண்டும் போது அது மட்டுமில்லை, சோஷியல் மீடியா வழி உள்ள இன்ட்ராக்ஷன், வாட்ஸ்அப் சரி, ஃபேஸ்புக் சரி, வெப்சைட், இது வழியாக உள்ள இன்ட்ராக்ஷன் வழியாகவும் தெரிய வருது. தெரிய வர்றதுனால கண்டிப்பாக அதோட பெனிஃபிட் இருக்க தான் செய்யுது. ஸோ அது ஒரு இதாக தோணலை எனக்கு. அதில் ஒருங்கிணைந்து இருக்கிறது ஒன்று மொழி, ரெண்டாவது கலாச்சாரம், மூணாவது பண்பாடு, அப்புறம் ஆன்மீக விஷயங்கள்லையும் கூட எல்லோரும் சேர்ந்து வேலை பார்க்குறதுனால அதோடு கண்டிப்பாக அது ரிசல்ட் தெரியுது.
இந்த மாதிரி பரோடா தமிழ் சங்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்க சொல்கிறத பார்த்தாலே தெரியுது, நிறைய பணிகளை இவங்க தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. இதை பார்க்கக்கூடிய இல்லை வெவ்வேறு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கூட அவங்க இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கங்களில் போய் உறுப்பினராகலனும் பரவாயில்ல, அங்கே இருக்கக்கூடிய என்ன செயல்பாடுகள் இருக்குது, நம்மளால் என்ன செய்ய முடியும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய தமிழர்களை எப்படி நம்ம என்கரேஜ் பண்ணுறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவங்க பண்ணணும் அப்படின்றத இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக அமையும் அப்படின்றது எந்த ஒரு டவுட்டும் இருக்காதுன்னு நாங்கள் பா பார்க்குறோம். நியூஸ் செவன் தமிழுக்காக குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வதோரா அப்படின்ற தொகுதியிலிருந்து ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்தி.